வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்போது நாம் யோவான் நற்செய்தி நூலை கற்று வருகிறோம். இன்று நாம் யோவான் இரண்டாம் அதிகாரத்தை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். ஆரம்பமாக இந்த அதிகாரத்தின் முதல் பதினோரு வசனங்களை வாசிக்கிறேன். மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவின் தாயும் அங்கே இருந்தாள். இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் இயேசுவை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன? என் வேளை இன்னும் வரவில்லை என்றார். அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள். யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்று இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க ஆறு கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். அந்த திராட்சை ரசம் எங்கே இருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தபோது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான். நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றார். இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவிலுள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீசர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். இந்த அதிகாரத்தை தெளிவாக புரிந்து கொள்வதற்கு முன்பு யோவான் இந்த புத்தகத்தை எழுதிய நோக்கத்தை ஞாபகப்படுத்திக் கொள்வோம். இயேசு செய்த அநேக அற்புத அடையாளங்களை யோவான் எழுதியுள்ளார். காரணம், நாம் அவைகளை ஆராய்ந்து பார்த்து இயேசுவை கிறிஸ்து எனவும் தேவனுடைய குமாரன் எனவும் உறுதியாக கூற வேண்டும், விசுவாசிக்க வேண்டும் என்பதே ஆகும். இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கும் போது நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளலாம் என்று யோவான் நமக்கு கூறுகிறார். தம் நோக்கத்தை தெளிவுபடக்கூடிய யோவான் இயேசு ஒரு திருமண வீட்டிலே திராட்சரசம் குறைவுபட்ட போது தண்ணீரை திராட்சரசமாக மாற்றிய சம்பவத்தை எழுதியுள்ளார்.
இந்த அதிகாரம் இயேசு செய்த முதல் அடையாளத்தை நமக்கு சொல்லுகிறது. இந்த சம்பவம் உண்மையாக நடைபெற்ற ஒன்றாக இருந்தாலும் இதில் காணப்படும் உருவக கருத்தை நாம் அறிந்து கொள்வது மிக அவசியம். வேதாகமத்தின்படி மகிழ்ச்சி என்ற கருத்தானது திராட்சரசம் என்ற உருவக வார்த்தையில் குறிப்பிடப்படுகிறது. இயேசுவின் அழைப்புக்கு இணங்கி சரியான முறையில் மக்கள் செவி கொடுக்கும் போது அவர்கள் மறுபிறப்பு அடைவார்கள், அவர்கள் ஆவியில் பிறப்பார்கள் என்ற சத்தியத்தையே இரண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட சம்பவத்தின் மூலமாக உருவக அமைப்பில் யோவான் நமக்கு சொல்லுகிறார். உருவக அமைப்பு என்றால் ஒரு உண்மை செயலை கூறி அதன் அடிப்படையில் ஆவிக்குரிய சத்தியத்தை வெளிப்படுத்துவதாகும். மறுபடியும் பிறக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் வாழ்வில் இருக்கும் முதல் காரியத்தை இயேசுவின் தாயாகிய மரியாள் வார்த்தையில் காணலாம். மரியாள் இயேசுவை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். உருவக அமைப்பில் மரியாளின் வார்த்தையானது அவர்கள் மகிழ்ச்சியற்றும் சந்தோஷமின்றியும் காணப்படுகிறார்கள் என்ற பொருளை தருகிறது. தேவ ஜனங்கள் வரலாற்றை நீங்கள் அறிந்திருப்பீர்களானால் இயேசு இவ்வுலகில் மனிதனாய் வாழ்ந்த காலத்தில் யூதர்கள் மகிழ்ச்சியின்றி காணப்பட்டனர். ஆகவே தங்களுக்கு மேசியா வந்து மகிழ்ச்சியான வாழ்வை தருவாரா என்ற எண்ணத்துடன் வாழ்ந்தார்கள். இதே போல மறுபடியும் பிறக்க வேண்டும் அல்லது புது வாழ்வு பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் வாழ்பவர்கள் தாங்கள் மகிழ்ச்சியின்றி வாழ்கிறோம் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும் அல்லது தாங்கள் மகிழ்ச்சியற்று காணப்படும் நிலையை அறிக்கை செய்ய வேண்டும். மறுபடியும் அடைந்த வாழ்க்கையில் புதிய தன்மை காணப்படும். இதைத்தான் பவுல், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின என்று கூறுகிறார். மறுபடியும் பிறந்தவர்களின் வாழ்க்கை பரிபூர்ணம் பெற்று காணப்பட வேண்டும். ஆகவே மறுபடியும் பிறக்க வேண்டும், புதிய வாழ்வு தேவை என்ற உணர்வுடன் வாழ்பவர்கள் தங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியின்றி காணப்படுகிறதை ஒத்துக்கொள்ள வேண்டும். இதுவே மறுபடியும் பிறந்ததற்கான முதல் படியாகும். புதிய வாழ்வு பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் வாழ்பவர்களின் வாழ்க்கையில் காணப்பட வேண்டிய இரண்டாவது படியை இயேசுவின் வார்த்தைகளில் காணலாம். இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். வேதாகமத்திலே தண்ணீர் என்ற பதம் வேத வசனத்தை குறிக்கக்கூடிய அடையாள சொல்லாக இருக்கிறது. ஒருவன் மறுபடியும் பிறப்பதற்கு வேத வசனம் மிக முக்கியமான ஒன்று. உங்கள் வாழ்க்கையானது தேவ வசனத்தால் நிறைந்திருக்க வேண்டும். எப்பொழுதுமே வேதாகமமானது ஒருவரின் மறுபிறப்பிற்கு தேவனுடைய வாகனமாயிருக்கிறது. மறுபிறப்பு சரீர பிறப்பை போன்றது என்று பேதுரு கூறுகிறார். சரீர பிரகாரமான பிறப்பிலே முதலாவதாக விந்துவும் அண்டமும் இணைகின்றன. கருத்தரிக்கிறது, கருவானது வளர்கின்றது, பின்பு புதிய ஜீவன் ஒன்று உருவாகிறது. இதே போல ஆவிக்குரிய பிறப்பிலே வேத வசனம் ஒரு விதையாக செயல்படுகிறது.
ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் பவுல் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும் என்று கூறுகிறார். மக்கள் தேவனுடைய வார்த்தைக்குள் வரும்போது தேவ வார்த்தை மக்களுக்குள் கிரியை செய்து மறுபிறப்பை ஏற்படுத்துகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய மனதும் இருதயமும் தேவனுடைய வார்த்தையால் நிறைந்திருக்கட்டும். இதுவே மறுபிறப்பிற்கான இரண்டாவது நிலையாகும். ஆவிக்குரிய பிறப்பை அடைவதற்கு நாம் செய்ய வேண்டிய மூன்றாவது காரியம், அவருடைய வார்த்தையால் நிரப்பப்பட்ட நாம் அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்ய வேண்டும். வேதத்தை நாம் கருத்தோடு வாசிக்கும்போது வேத வசனம் அது நம்மோடு இடைப்படும். வேத வசனம் நம்மோடு பேசும்போது வேத வசனத்தின் சத்தியத்திற்கு நாம் கீழ்ப்படியும் போது ஜீவனை பெற்றுக்கொள்வோம். இந்த சத்தியத்தை நாம் விதைக்கிறவன் உவமையில் பார்த்தோம். வேத வசனத்தை நம் வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தும் போது கனி கொடுக்கும் வாழ்க்கையாக நம் வாழ்க்கை மாறும். நாம் தேவ வசனத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். கானாவூரிலே முதல் அற்புதம் நடைபெற காரணமாயிருந்த காரியம் வேலைக்காரர்களின் விசுவாசம். அவர்கள் விசுவாசத்தோடு தண்ணீரை பரிமாறின போது திராட்சரசமாக மாறினது. விசுவாசத்தினாலே மறுபிறப்பு அடையலாம். மறுபிறப்பு அடைந்த வாழ்க்கையிலே வித்தியாசங்கள் காணப்படும். ஒருவேளை நீங்கள் மறுபிறப்பு அடைந்தவர்களாயிருந்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் மாற்றத்தை உங்கள் கணவரால் பார்க்க முடியும், உங்கள் மனைவியால் காண முடியும், உங்கள் பெற்றோர்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் புதிய திருப்பத்தை காண முடியும், உங்களோடு பணியாற்றுபவர்கள் புதிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையிலே கண்டுகொள்வார்கள். நீங்கள் பிறருடன் பழகும் விதம் மாறுபட்டு இருக்கும். கசப்பு தன்மையுள்ள உறவுகளில் மாற்றம் இருக்கும். மறுபிறப்பினாலே எல்லாரும் மகிழ்ச்சி அடைவார்கள். இந்த சத்தியம் உண்மை. இயேசுவின் அழைப்பை ஏற்று சரியாக செயல்படுபவர்களின் வாழ்க்கையில் காணப்படும் இந்த உண்மையை யோவான் இயேசு செய்த முதல் அடையாளத்தின் மூலம் நமக்கு சொல்லுகிறார். இந்த அடையாளம் மற்றும் ஒரு சத்தியத்தை சொல்லுகிறது. உருவக அமைப்பின்படி இந்த சம்பவம் எழுப்புதலை குறித்தும் சொல்லுகிறது. மறுபிறப்பானது ஒரே முறைதான் ஒருவர் வாழ்க்கையிலே நடக்கும். இது திரும்ப திரும்ப நடைபெறாது. ஆனால் புதிதாக்கும் தன்மை அல்லது எழுப்புதல் மறுபிறப்பு வாழ்விலே அடிக்கடி ஏற்படும். வாழ்க்கையிலே எழுப்புதல் ஏற்பட சில வழிகள் உள்ளன. முதலாவது, சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டிய நான் மகிழ்ச்சியற்று காணப்படுகிறேன் என்று தேவனிடம் அறிக்கை செய்ய வேண்டும். இரண்டாவதாக, நம் வாழ்க்கை தேவ வசனத்தால் நிரப்பப்பட வேண்டும். இதற்காக நாம் ஒடுக்க கூட்டங்களில் கலந்து கொள்ளலாம். தேவ வசனம் போதிக்கப்படும் இடங்களுக்கு சென்று நம் இருதயத்தை, நம் மனதை தேவ வார்த்தையால் நிரப்பலாம். தேவ வசனம் நம் வாழ்க்கையில் நிரப்பப்படும் போது மூன்றாவதாக, எதை நாம் செய்ய வேண்டும், எதை நாம் செய்யக்கூடாது என்று தேவன் அவருடைய வசனத்தின் மூலமாக நம்மோடு பேசுவார்.
தேவன் நம்முடன் பேசும்போது நாம் செவி கொடுப்போமேயானால் நம் வாழ்க்கையில் எழுப்புதல் உண்டாகும். நான்காவதாக, எழுப்புதல் அடைந்த என் வாழ்க்கையை அல்லது புதிதாக்கப்பட்ட என் வாழ்க்கையை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றும் என்று நாம் தேவனிடம் கேட்க வேண்டும். இக்காரியங்களை நாம் செய்யும்போது கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நம் வாழ்க்கை புதிதாக்கப்படும், எழுப்புதல் அடையும். தேவன் எப்பொழுதுமே சாதாரண காரியத்திலிருந்து அசாதாரணமான செயலை செய்யக்கூடியவர். காரணம், அவர் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றியவர். இதை செய்யவே தேவன் விரும்புகிறார். இந்த அடையாளத்தின் சிறப்பு வாய்ந்த நோக்கம் என்னவென்றால், இயேசுடைய சீஷர்கள் முதல் முறையாக இயேசுவின் மேல் விசுவாசம் வைத்தார்கள். அவர்கள் இயேசுவை முதலாவது சந்தித்த போது, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், வந்து பாருங்கள் என்றார். அவர்கள் முதலாவது இயேசுவின் மேல் வைத்த விசுவாசம் முழுமையானதாக இருக்கவில்லை. காரணம், உண்மையான விசுவாசம் என்ன என்பதை இந்த நற்செய்தி நூல் முழுவதிலும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. தண்ணீர் திராட்சரசமாக மாறியதால் அவர்கள் இயேசுவின் மேல் வைத்த உண்மையான விசுவாசம் இங்கு ஆரம்பமாகிறது. விசுவாசத்தை பற்றிய மற்றும் ஒரு எடுத்துக்காட்டையும் யோவான் இரண்டாம் அதிகாரத்தில் படிக்கிறோம். யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம், இருபத்தி நான்காம், இருபத்தி ஐந்தாம் வசனங்கள். பஸ்கா பண்டிகையிலே இயேசு எருசலேமில் இருக்கையில் அவர் செய்த அற்புதங்களை அநேகர் கண்டு அவருடைய நாமத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அப்படியிருந்தும் இயேசு எல்லாரையும் அறிந்திருந்தபடியால் அவர்களை நம்பி இணங்கவில்லை. மனுஷர் உள்ளிருப்பதை அவர் அறிந்திருந்தபடியால் மனுஷரை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டியதாக இருக்கவில்லை. இந்த வசனங்கள் நமக்கு என்ன சொல்கிறது? விசுவாசம் என்று ஒருவர் அறிக்கை செய்வதெல்லாம் விசுவாசமாக இருக்காது. அவர்கள் அற்புதங்களை பார்த்ததினாலே அவர் நாமத்தில் விசுவாசம் வைத்தார்கள். இரண்டாம் அதிகாரத்தின் கடைசி வசனங்கள் விசுவாசம் என்பதற்கு விளக்கம் தருகிறது. விசுவாசம் என்பது இரண்டு வழிபாதையை கொண்டது. விசுவாசம் என்பது கிறிஸ்துவுக்கு ஒருவர் வாழ்க்கையை முழுவதும் அர்ப்பணிப்பதும் கிறிஸ்துவும் அந்த நபரின் அர்ப்பணிப்பை நம்புவதுமாகும். என்னை பின்பற்றுங்கள், நான் உங்களை மாற்றுவேன் என்றுதான் இயேசு சொன்னார். நாம் அவரை பின்பற்றுவேன் என்று உண்மையாக கூறும்போது அவர் நம் வாழ்க்கையை பயனுள்ளதாக மாற்றுவார். இரண்டாம் அதிகாரத்திலே இயேசு எருசலேம் தேவாலயத்தை சுத்தம் செய்வதையும் வாசிக்கிறோம். யூத சமய தலைவர்கள் இயேசுவிடம் அடிக்கடி ஒரு கேள்வி கேட்பது உண்டு. நீர் மேசியாவானால் எங்களுக்கு ஒரு அடையாளத்தை காட்டும். அதற்கு இயேசு, பொல்லாத விபச்சார சந்ததியாராகிய நீங்கள் எப்பொழுதும் அடையாளத்தை தேடுகிறீர்கள் என்றார். ஆனால் இங்கு அவர்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்தார். இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், மூன்று நாளைக்குள்ளே இதை எழுப்புவேன் என்றார். இந்த அடையாளத்தை இயேசு அநேக இடங்களிலே கூறியிருக்கிறார். இயேசு இப்படி சொன்னதை அவர் மரித்தோரிலிருந்து எழும்பின பின்பு அவருடைய சீஷர்கள் நினைவு கூர்ந்து வேத வாக்கியத்தையும் இயேசு சொன்ன வசனத்தையும் விசுவாசித்தார்கள். இவ்விதம் தேவாலயத்தை இயேசு சுத்தம் செய்ததை யோவான் நமக்கு பெரிய அடையாளமாக எடுத்து காட்டுகிறார். அன்பானவர்களே, இரண்டாம் அதிகாரத்தில் நாம் இயேசுவை எவ்வாறு பார்க்கிறோம்? சாதாரணமான நம் வாழ்க்கையை அசாதாரணமாக மாற்றக்கூடியவர். தண்ணீர் போன்று இருக்கும் பிரச்சனைகள் நிறைந்த நம் வாழ்க்கையை இயேசுவிடம் கொண்டு வருவோம்.
நம் வாழ்க்கை திராட்சரசம் போல் மாற்றப்படும். நம் வாழ்க்கை தீங்குகளின்றி காணப்படும். விசுவாசம் என்றால் என்ன? நான் மறுபிறப்பு பெறவில்லை, மகிழ்ச்சியற்று காணப்படுகிறேன் என்று அறிக்கை செய்யும் போது நம் உண்மையை பார்க்கும் தேவன் மகிழ்ச்சியால் நிரப்புவார். நம் வாழ்க்கையிலே எழுப்புதல் ஏற்படும். நம் வாழ்க்கையானது தேவ வசனத்தால் நிரப்பப்பட்டிருக்கும். வேத வசனங்களை நாம் வாசிக்கும் போது என்ன செய்ய வேண்டும் என்பதை தேவன் கட்டளையிடுவார். அவருக்கு கீழ்ப்படிவோம். கடைசியாக ஜீவன் என்றால் என்ன? நம் வாழ்க்கையை இயேசுவுக்கு அர்ப்பணித்து வாழும்போது இயேசு நம்மேல் நம்பிக்கை கொள்கிறார். நம்மை உண்மையுள்ளவர்கள் என்று எண்ணுவார். இதன் அடிப்படையில் இருவருக்கும் இடையே ஐக்கியம் ஏற்படுகிறது. இந்த ஐக்கியம் வாழ்க்கையை கொடுக்கிறது. யோவான் மூன்றாம் அதிகாரத்திற்கு நேராக நமது கவனத்தை திருப்புவோம். மூன்றாம் அதிகாரத்தில் இயேசு யூதர்களின் போதகர்களுள் ஒருவரான நிக்கோதேமுடன் உரையாடுவதை நாம் வாசிக்கிறோம். தனிப்பட்ட மனிதர்கள் இயேசுவை விசுவாசிக்கும் போது எவ்வாறு மறுபிறப்பை பெற்றார்கள் என்பதை யோவான் தமது மூன்றாம், நான்காம் மற்றும் ஐந்தாம் அதிகாரங்களில் எடுத்துக்காட்டுகளுடன் விளக்கி காட்டுகிறார். இயேசுவை சந்தித்ததன் மூலம் மறுபிறப்பை பெற்றுக்கொண்ட முதல் நபர் நிக்கோதேமு ஆவார். இவர் எருசலேமில் இருந்த போதகர்களுள் மிகவும் முக்கியமானவர். இவர் யூத வரலாற்று அறிஞரான யோசபஸ் என்பவரின் சகோதரன் என்று பாரம்பரியம் கூறுகிறது. ஒரு நாள் இரவு நேரத்தில் நிக்கோதேமு இயேசுவிடம் வந்து அவருடன் ஒரு உரையாடலை தொடங்கினான். உரையாடலில் நிக்கோதேமுவின் ஆரம்ப வார்த்தை மிகவும் வியப்பை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. நிக்கோதேமு இயேசுவை போதகரே என்று அழைக்கிறார். உண்மையிலே இயேசு நாசரேத் ஊரிலிருந்து வந்த ஒரு தச்சன். ஆனாலும் இஸ்ரவேல் நாட்டிலேயே மிகவும் தலை சிறந்த ஒரு போதகராக இருந்தார். ஆகவேதான் நிக்கோதேமு இயேசுவை ரபி என்று அழைத்து, நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் ஒருவனும் தன்னுடன் தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்றார். யூத போதகர்களுள் நிக்கோதேமு மட்டும் தனியாக வந்து இயேசுவை சந்தித்தது நமக்கு வியப்பை கொடுக்கிறது. நிக்கோதேமு இயேசுவிடம் இரவு நேரத்தில் வந்ததற்கு பல காரணங்களை கூறுகிறார்கள். ஒருவேளை அவர் பகல் முழுவதும் தனது வேலையில் ஈடுபட்டிருந்திருக்க வேண்டும், அல்லது தான் இயேசுவிடம் வருவது ஒருவருக்கும் தெரியக்கூடாது என்று நிக்கோதேமு நினைத்திருக்க வேண்டும். அவர் ஏன் இரவு நேரத்தில் வந்தார் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் இரவு நேரம் அல்லது ராக்காலம் என்ற பதத்தை உருவகப்படுத்தி பார்ப்போமானால் இருளில் இருந்த நிக்கோதேமு ஒளியாய் இருந்த இயேசுவிடம் வந்தார் என்ற உண்மை தெளிவாகிறது. வேதாகமம் நிக்கோதேமு இரவு நேரத்தில் வந்த காரணத்தை வெளிப்படையாக கூறவில்லை. ஆனால் அவர் ஏன் இயேசுவிடம் வந்தார் என்பது தெளிவான ஒன்று. அதற்கு காரணம் இருக்கிறது.
இயேசு செய்த அற்புதங்களை பார்த்த நிக்கோதேமுவுக்கு இயேசுவின் மேல் நல்லெண்ணம் ஏற்பட்டது. மேலும் அவரின் செயலை குறித்து அவரிடமே கேட்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் நிக்கோதேமு இயேசுவிடம் வந்தார். இயேசு என்றுமே ஒருவரின் தகுதியை பார்க்கிறவர் அல்ல, மாறாக ஒருவரின் தகுதியில் செய்யப்படுகிற செயலை பார்க்கிறவராயிருக்கிறார். நம்முடைய செயலிலே நாம் மிகுந்த நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று வேத அறிஞர் ஒருவர் கூறுகிறார். இயேசுவிடம் காணப்பட்ட சமயம் சார்ந்த சொற்பொழிவு நிக்கோதேமுவை அவரிடம் அழைத்து வராமல் அவரின் செயலை அழைத்து வந்தது. முதலாவது நிக்கோதேமு இயேசுவின் செயல்களால் தொடப்பட்டார். ஆகவே இயேசுவிடம் சென்று அவரின் செயலை குறித்து மேலும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். ஆகவே தான் நிக்கோதேமு இயேசுவிடம் வந்தார். அப்பொழுதுதான் அவர்களுக்கு இடையே சமயம் சார்ந்த உரையாடல் ஆரம்பமானது. இந்த உரையாடல் மூலமாக அநேக உண்மைகளை இயேசு நிக்கோதேமுவுக்கு கற்றுக் கொடுத்தார். இயேசு நிக்கோதேமுக்கு பிரயுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காணமாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். மாம்சத்தில் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும் என்றார். யோவான் மூன்றாம் அதிகாரம் மறுபிறப்பை மிக அதிகமாக வலியுறுத்துகிறது என்பதற்கு இந்த வசனங்களே அடிப்படை காரணமாகும். மறுபிறப்பு அல்லது புது பிறப்பை அறிய விரும்பும் நாம் முதலாவதாக இயேசு மறுபிறப்பிற்கு முக்கியத்துவம் கொடுப்பதன் அவசியம் என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். புது பிறப்பு அல்லது மறுபிறப்பு என்பது ஒரு அனுபவம். அது அந்த அனுபவத்தோடு முடிந்துவிடும் ஒரு செயல் என்று இயேசு போதிக்காமல் மறுபிறப்பு முடிவுக்கான வழி என்று போதித்தார். நீ மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று இயேசு கூறினார். ஏன்? மாம்சத்தில் பிறந்தது மாம்சமாயிருக்கும். சரீர பிறப்பினால் நீங்கள் சரீர உயிருடன் வாழும் வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளலாம். மனிதனின் சரீர பிறப்பு விலங்குகளின் வாழ்க்கைக்கு மேலாக கருதப்படுகிறது. ஆவிக்குரிய வாழ்க்கை சரீர பிறப்பினால் உங்களுக்கு கிடைக்காது. சரீர பிறப்பினாலே நீங்கள் சரீர பிரகாரமான ஜீவனை பெறுவது போல ஆவிக்குரிய ஜீவனை பெற நீங்கள் விரும்பினால் ஆவிக்குரிய பிறப்பு உங்களுக்கு அவசியம் தேவை என்பதை இயேசு வற்புறுத்துகிறார். ஆகவே தான் இயேசு ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான், ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது என்று கூறுகிறார். தேவனுடைய ராஜ்யம் நமக்கு கொடுக்கப்பட்ட லக்கு. அந்த லக்கை அடைய வேண்டுமானால் மறுபிறப்பு மிகவும் அவசியம். இங்கு தேவையானது தேவனுடைய ராஜ்யம். இந்த தேவையான தேவனுடைய ராஜ்யத்தை அடைய மறுபிறப்பு நமக்கு தேவையான ஒன்று. தேவனுடைய ராஜ்யம் என்றால் என்ன என்பதை மலை பிரசங்கத்திலும் பழைய ஏற்பாட்டிலும் நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோம்.
தேவன் ஆட்சி செய்யும் பகுதியே தேவனுடைய ராஜ்யமாகும். அவர் ஆட்சி செய்யும் பகுதியிலே தேவன் ராஜாவாக இருக்கிறார். அவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட குடிமகனாக, பிரஜையாக நாம் இருப்போமேயானால் தேவன் நம் ராஜாவாக இருப்பார். அவருடைய ராஜ்யத்தில் உங்களுக்கு பங்கு உண்டு. அவருடைய ராஜ்யத்தில் பங்கு கொண்ட நீங்கள் அவருடைய ராஜ்யத்தை பார்த்திருக்கிறீர்கள். அவருடைய ராஜ்யத்திற்குள் நீங்கள் பிரவேசித்திருக்கிறீர்கள். சிலர் பரலோக ராஜ்யம் என்பது மரணத்திற்கு பின்பு செல்லக்கூடிய இடம் என்று கருதுகின்றனர். இயேசுவுடன் நிக்கோதேமு கொண்ட உரையாடலை அவர்கள் நீங்கள் மறுபடியும் பிறவாவிட்டால் மரணத்திற்கு பின்பு பரலோக ராஜ்யத்திற்கு செல்ல முடியாது என்று வியாக்கியானம் செய்வார்கள். இந்த விதமான கருத்தை இயேசு மூன்றாம் அதிகாரத்தில் கூறவில்லை. ஆனால் இயேசு சொன்னது என்ன? நிக்கோதேமுவே, பரலோக ராஜ்யம் என்று ஒன்று உண்டு. நீ மறுபடியும் பிறவாவிட்டால் அந்த பரலோக ராஜ்யத்திற்கு போகவும் முடியாது, அந்த பரலோக ராஜ்யத்தை காணவும் முடியாது என்றார். நீங்கள் மறுபடியும் பிறக்கும்போது தேவனுடைய ராஜ்யத்தை இப்பொழுது காண்பீர்கள். இப்பொழுதே தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிப்பீர்கள். நீங்கள் மரித்த பின்பு அல்ல. நாம் மறுபடியும் பிறக்கும்போது நமக்கும் இயேசுவுக்கும் ஒரு புதிய உறவு ஏற்படும். அந்த உறவில் இயேசு நமது ஆண்டவராகவும் நமது ராஜாவாகவும் இருப்பார். போதகர் ஒருவர் அநேக வருடங்களுக்கு முன்பு திருச்சபை மூப்பர்களுக்கென்று ஒரு ஒடுக்க கூட்டம் நடத்தினார். அந்த மூப்பர்களிடம் அவர் இரண்டு கேள்விகளை கொடுத்து சரியாக சிந்தித்து அதற்கான பதில்களை எழுதச் சொன்னார். முதல் கேள்வி, உங்கள் வாழ்க்கையில் யாருக்கு முதலிடம் கொடுக்கப்பட வேண்டும்? இந்த கேள்விக்கான பதில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்தின் பின்பாகத்தை சார்ந்து இருக்க வேண்டும் என்று கூறினார். அவர் அவர்களிடம் கேட்ட இரண்டாவது கேள்வி, செலவழிக்கும் விஷயத்தில் நீங்கள் யாருக்கு முதலிடம் கொடுக்கிறீர்கள்? இந்த இரு கேள்விகளையும் மிகவும் உண்மையுடன் பதிலளிக்குமாறு அவர்களை கேட்டுக்கொண்டார். சிலரின் பதில்கள் இவ்வாறு அமைந்திருந்தன. என் வாழ்க்கையிலே இயேசுவுக்கு முதலிடம் கொடுக்கப்பட வேண்டும் என்பதாக உணர்த்தப்பட்டேன். தேவனுடைய ராஜ்யமே முதலிடமாக இருக்க வேண்டும் என்பதை இயேசு எனக்கு கற்றுக் கொடுத்தார் என்பதாக முதல் கேள்விக்கான பதிலை எழுதியிருந்தனர். இதுவரையிலும் நான் எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் என் மனைவிக்காகவும் என் குழந்தைக்காகவும் நேரத்தை செலவிட்டு அவர்களுக்கு முதலிடம் கொடுத்து வந்தேன் என்று இரண்டாம் கேள்விக்கு பதிலை எழுதியிருந்தனர். இரண்டு கேள்விகளுக்கும் தனிப்பட்ட முறையில் பதில்களை எழுதிய பின்னர் நாம் ஆராய்ந்து கொண்டிருக்கும் யோவான் மூன்றாம் அதிகாரத்திலிருந்து இயேசு சொன்ன உண்மைகளை போதகர் அவர்களுடன் பகிர்ந்து கொண்டார். இந்த அதிகாரத்தில் இயேசு நம்முடன் கூறுவதென்னவென்றால், நீங்கள் மறுபடியும் பிறக்கும் போது நான் உங்களின் ராஜாவாக இருப்பேன். நீங்கள் மறுபடியும் பிறக்கும்போது என்னுடன் ஒரு புதிய உறவுக்குள் கடந்து வருவீர்கள். அந்த உறவின் மூலமாக நான் உங்கள் வாழ்க்கையின் முழுமைக்கும் அதிகாரியாக இருப்பேன் என்கிறார்.
தேவராஜ்யத்தை காண்பதும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதுமே மறுபிறப்பின் ஆதாரம். இந்த ஆதாரம் இல்லாமல் மறுபிறப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. தேவன் என் ராஜா, நான் அவரின் ஆட்சிக்கு உட்பட்டவன் என்ற உண்மையுடனே மறுபிறப்பு அடைந்தவன் வாழ்கிறான். தேவன் நம் வாழ்க்கையில் ராஜாவாக இருப்பதே மறுபிறப்பின் மூலம் நமக்கும் தேவனுக்கும் இடையே ஏற்படும் உறவாகும். இயேசு இந்த உண்மைகளை நிக்கோதேமுவிடம் சொல்லும்போது நிக்கோதேமு இரண்டு கேள்விகளை கேட்டான். மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். அதற்கு நிக்கோதேமு, ஒரு மனுஷன் முதிர் வயதாயிருக்கையில் எப்படி பிறப்பான்? அவன் தன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்க கூடுமோ என்றான். நிக்கோதேமு இப்படி கேட்டதினால் இயேசு சற்று விசனமடைந்தார். இயேசு அவரை நோக்கி, நீ இஸ்ரவேலில் போதகனாயிருந்தும் இவைகளை அறியாமல் இருக்கிறாயா? பூமிக்கடுத்த காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லியும் நீங்கள் விசுவாசிக்கவில்லையே. பரலோக காரியங்களை உங்களுக்கு சொல்வேனானால் எப்படி விசுவாசிப்பீர்கள் என்றார். இவ்விதமாய் சொல்லி பரம காரியங்களுக்கு உதாரணமாக இயேசு ஒரு காரியத்தை கூறினார். இதை நாம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் பார்க்கிறோம். பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனை அல்லாமல் பரலோகத்திற்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை என்று இயேசு கூறினார். நிக்கோதேமு இயேசுவிடம் கேட்ட கேள்விக்கு இயேசு கொடுத்த பதில் ஒரே வார்த்தையில் இருந்தது. விசுவாசி என்பதே அவரது பதில். அவரது பதிலை பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேலரின் வனாந்திர வாழ்வில் நடந்த நிகழ்ச்சி மூலம் விளக்கி காட்டினார். இயேசு பழைய ஏற்பாட்டை உதாரணமாக பயன்படுத்தியதன் நோக்கம், நிக்கோதேமு போதகராய் இருந்தபடியால் அவர் பழைய ஏற்பாட்டின் நிகழ்ச்சிகளை நன்கு அறிந்திருந்தார். இயேசு மூன்றாம் அதிகாரத்தில் குறிப்பிட்ட நிகழ்ச்சியானது எண்ணாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளது. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாக பேசினபடியால் கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார். அவைகள் ஜனங்களை கடித்ததினால் இஸ்ரவேலருக்குள்ளே அநேக ஜனங்கள் செத்தார்கள். அதனால் ஜனங்கள் மோசேயிடம் வந்து தங்களுக்காக தேவனை நோக்கி முறையிட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். மோசே ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணினான். அப்பொழுது கர்த்தர் இரக்கத்தின் செய்தியை கொடுத்தார். கர்த்தர் மோசேயை நோக்கி, வெண்கலத்தினால் ஒரு சர்ப்பத்தின் உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தில் தூக்கி வை. கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்றார். அந்தபடியே மோசே செய்தான். விசுவாசத்துடன் வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தவர்கள் பிழைத்துக் கொண்டார்கள். மோசேயின் வார்த்தையை விசுவாசிக்காமல் அலட்சியமாக எண்ணி வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்க்காதவர்கள் மடிந்து போனார்கள். இது பழைய ஏற்பாட்டில் நடந்த மிக பெரிய அற்புதங்களுள் ஒன்றாகும். இவ்விதமாய் பழைய ஏற்பாட்டின் நிகழ்ச்சியை நிக்கோதேமுக்கு இயேசு நினைப்பூட்டினார். வனாந்தரத்திலே சர்ப்பம் உயர்த்தப்பட்டது போல இந்த உலகத்திற்கு வந்த நான் மரிக்கும்படி சிலுவையில் உயர்த்தப்படுவேன். தேவனுடைய ஒரே குமாரனாக நான் இருக்கிறபடியால் நான் சிலுவையில் அறையப்பட வேண்டும். உலகத்திற்கு ரட்சிப்பு என் மூலமாய் வருவதனால் நான் சிலுவையில் அறையப்பட வேண்டும்.
வனாந்தரத்திலே வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தவர்கள் பிழைத்துக் கொண்டது போல சிலுவையிலே அறையப்பட்ட என்னை விசுவாசத்துடன் நோக்கி பார்க்கிறவர்கள் பாவ பிரச்சனையிலிருந்து சுகம் பெறுவார்கள், புதிதாக்கப்படுவார்கள், அவர்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும் என்று இயேசு கூறுகிறார். அன்பானவர்களே, மறுபிறப்பு எப்படி நடக்கும் என்ற கேள்விக்கு இயேசு சொன்னது விசுவாசி. விசுவாசம் என்பது என்ன என்று யோவான் நமக்கு ஒவ்வொரு அதிகாரத்திலும் சுட்டிக்காட்டுகிறார். நீங்களும் விசுவாசத்தோடு சிலுவையில் தொங்கும் இயேசுவை நோக்கி பார்த்து தேவனை நோக்கி, இயேசுவே உம்முடைய குமாரன் என்பதை விசுவாசிக்கிறேன், அவரே ரட்சிப்பை தருகிறவர் என்பதை விசுவாசிக்கிறேன், அவரே இவ்வுலகத்தின் பிரச்சனைகளுக்கு தீர்வு என்று விசுவாசிக்கிறேன், நான் ரட்சிக்கப்படுவதற்கு அவரை நம்புகிறேன். வனாந்தரத்திலே வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தவர்கள் சுகம் பெற்றது போல உம்மை நோக்கி பார்க்கிறேன் என்று ஜெபிக்கும்போது நீங்கள் மறுபிறப்பு அடைய முடியும். மறுபிறப்பு இவ்வாறுதான் நடைபெறும். இந்த அதிகாரத்தில் கூறப்படும் வாழ்க்கை என்ன? மறுபடியும் பிறப்பதே வாழ்க்கையாகும். தேவன் உங்களின் ராஜாவாக இருப்பதே வாழ்க்கை. அவருடைய ஐக்கியத்தில் வாழ்வதே வாழ்க்கை. தேவனுடைய ராஜ்யத்தைக் கண்டு அதனுள் பிரவேசிப்பதே வாழ்க்கையாகும். இந்த அனுபவத்தை இன்றே பெற்றுக்கொள்ளலாம். இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்திலே பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் செய்ய வேண்டியது இயேசுவை விசுவாசிக்க வேண்டும். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வீர்கள்.
இந்நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு.